ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி செக்கஞ்சக அன்று அவள் பால் உயிர் செவ செக உண்ட பெருமான். செக்கஞ்செக அன்று அவள் பால் உயிர் சக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சிலுளா நெஞ்சின் உளானே. சாரி ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி செக்கஞ்சக அன்று அவள் பால் உயிர் செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. ஒக்கலை வைத்து, இது வந்து பூதனையை பற்றி சொல்கிற கற்பனை பண்ணிக்கோங்க. பூதனை கண்ணனை வாங்கின்னு இடுப்பில் வச்சுண்டு முளைப்பால் உண், என்னுடைய முளைப்பாலை உண் என்று தந்திட வாங்கி என்று அவள் முளை கொடுக்க அதை வாங்கி அமுது செய்தான். செக்கஞ்செக அன்று அவள், இது வந்து நம்ம எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கலாம். செக்கஞ்செகன்னு பிரிவு அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கான். அவள் செகன கொள்வது, இவனை வஞ்சித்து கொள்வதற்காக வந்த அவளுடைய பால் உயிர் சக பால் சக உயிர் உயிர் சக உண்ட அவளுடைய பாலை, புரிஞ்ச அவள் கொடுத்த பால், அந்த விடங்கலந்த பாலை அவள் உயிர் போகும்படியாக உண்ட பெருமான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த செக்கஞ்சகக்கு மாத்திரம் நீங்கள் ஸ்பெஷலாக ஞாபகம் வச்சுக்கணும். அவள் வந்தது வஞ்சித்து கண்ணனை கொள்வதற்காக செக்கஞ்சக கொள்வதற்காக அன்று அவள் விஷம் கலந்த பாலை கொடுத்தாள். அந்த பாலை அவளோட உயிரோடு உண்ட பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒக்கலைன்னு சொ போன பாசுரத்தில் முடிஞ்சது இல்லையா? அந்த அதனால் ஒக்கலை இடுப்பில் வைத்து கொண்டு அவள் செய்தாள். அதிகம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒக்கலை வைத்து முளைப்பால் உண் என்று தந்திட வாங்கி, என்னோட முளைப்பாலை சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாள். வாங்கி செக்கஞ்சக அன்று அவள் பால் உயிர் சக உண்ட பெருமான், அவளுடைய பால் உயிர் ரெண்டையும் சேர்த்து சா அப்படின்னா புரிஞ்சுக்கலாம். நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக, நக்கபிரான் அப்படின்னு சிவபெருமான சொல்கிறார். நக்னஹா அப்படின்னா ஆடை குறைவாக அணிந்திருப்பவன் அர்த்தம். நக்னான்னா நூடுன்னே அர்த்தம், நம்ம கொஞ்சம் கௌரவமாக சொல்லலாம், ஆடை குறைவாக இருக்கிறவன். நக்கபிரான்கிற சிவபிரான் அதிக ஆடை உடிச்சிருக்க மாட்டார். அதனால் நக்கபிரானோடு அயனும் பிரம்மாவும் இந்திரனும் முதலா ஒக்கவும் தோற்றிய ஈசன், எல்லாவரையும் ஒரே சமயத்தில் தோற்றிய அவர்கள் உருவாதற்கு உருவாவதற்கு காரணமாக இருந்த ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. இப்போ என் நெஞ்சில் இருக்கார், இடுப்புலேருந்து மனசுக்கு போயிட்டார் பெருமாள். படிக்கலாம் நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. ஒக்கலை வைத்து முளைப்பால் உன் என்று தந்திட வாங்கி செக்கஞ்சக அன்று அவள் பால் உயிர் சக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.